நம்ம முதலாளி நல்ல முதலாளி.
இன்றைக்கு இதுக்கு ரெண்டு கூடியமா வேலை. இன்றைக்கு என்ன அட்டகாசம் பண்ண போறாங்களோ?
Five sixty nine, four ninety nine. Hmm four ninety nine please.
Keep the change.
You one P.
Keep the change.
Oh,
எவ்வளவுக்கா change?
One P.
அட ஒன் வீக்கா எவ்வளோ ஷொக் ஆகுறியா?
ஒன் பிஎன்டா இவன் ஒவ்வொரு நாளும் வரான். ஒவ்வொரு நாளும் வந்து one P keep change keep சேஞ்சுன்னு சொல்லிட்டு போறான். ஒரு வருஷத்துல முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாள், மூன்று வருஷம் வரான். இப்படியே ஒன் பி ஒன் பியா சேர்த்தா முதலாளி அடுத்த வருஷம் வீடு வாங்கிருமே.
என்னக்கா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுண்டா ஒரு மூன்று அறுபத்தஞ்சு தான் நீ வரப்போகுது.
மூன்று அறுபத்தஞ்சுண்டா பெரிய காசு தானே அது, சும்மா தாரான். இப்ப என்ன இங்க வீடு ஒரு மூன்று அறுபத்தஞ்சு லட்சம் நாலு லட்சம் ஏதோ தானே போகுது.
ஐயய்ய.
எது மூன்று அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு சேர்த்து நான் வீடு வாங்க போறேனா?
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
Twenty one ninety nine please.
Baby cards. Thank you.
Thank you, bye.
Cheers.
அக்கா என்ன வித்த நீங்கள்?
இது ஒன் லிட்டர் கிளன்ஸ் ஒன்று வித்துனானக்கா.
கிளென்ஸோ? நான் ஒன் லிட்டர் சொன்னா இப்ப பத்து நிமிஷத்துக்கு முதல் தான் வித்தனா. நூத்தி இருபத்தி ரெண்டு, இது இருபத்தி மூன்று, ஒன்பது பவுனு கிட்ட வரும் என்ன?
இருபத்தி ரெண்டும் இருபத்தி மூணும் ஐம்பது பவுனா? இதுகளை நம்பி கடையை விட்டுட்டு நாங்க பாட்டுக்கு வெளியில போவாங்கண்ணா.
அக்கா ஐம்பது இல்லை, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னே ஒரு ஏழு உட்காந்து வித்துனான் நான்.
ஏய் அப்ப அது முப்பத்தஞ்சு பவுனுண்டா கிட்டத்தட்ட நூறு பவுனுக்கு வர போகுது என்ன?
என்னதான் சொல்ல வருதுகள் ரெண்டும்?
நூறு பவுனா?
ம்
நீங்க வேற. இப்பதான் ஒருத்தன் வந்து முப்பது ரூபாய்க்கு ஸ்க்ராட்ச் காட்டும், இருநூறு ரூபாய்க்கு கேஸ் டொப்பப்பும் எலக்ட்ரிக் நூறு ரூபாய்க்கு டொப்பப் பண்ணிட்டு போறான். கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது நானூறு ரூபா கிட்ட வந்துட்டு அதுலயே.
ஆ கட்டவுளே அப்ப முதலாளி ஒன் ஹவர்லயே எவ்வளவு வேண்டா, அடுத்த வருஷம் வீடு வாங்க தேவையில்லை, முதலாளி இந்த வருஷமே வாங்கிரும். கடவுளே.
ஏண்டா அவன் வீட்டுக்கு அவன் எலக்ட்ரிசிட்டி கேஸ் பே பண்ணினா நான் எப்படா வீடு வாங்குறது? நானே ஏன் பில்லு கட்ட முடியாம தடம் புரண்டுட்டு இருக்கிறேன். இதுல இதுகள் வேற.
முதலாளி இதெல்லாம் ரெண்டு நாள்ல டேட் போகுது, என்ன செய்யறது?
ரெண்டு நாள்ல போகுதா? ரெண்டு நாள்ல போறோண்டா தான் கவனிப்பீங்களா? ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கவனிச்சிருந்தா கொஞ்சம் பார்த்துருந்துருக்கலாம். சரி ஓகே, நீ என்னத்தை செய்யறது? அந்த பாஸ்கெட்ல ஒரு டுவெண்ட்டி பென்சன்ட் போட்டு இது இதுல போட்டு விடுங்க, கிளியரன்ஸ்ல போட்டு தள்ளி விடுங்க.
அக்கா அக்கா என்னவா பேசி போட்டாரு?
பேசலையாக்கா, எல்லாத்தையும் டுவெண்ட்டி பென்ஸ் போட்டு கொடுத்துடட்டாமா?
டுவெண்ட்டி பென்ஸோ?
ம்
இஞ்சி இது அடுத்த மாசம் தான் போகுது. அப்புறம் கடைசி நேரம் பார்த்தேன்னு சொல்லுவார். இதையும் போட்டு விடுங்கோ, இன்னும் நிறைய இருக்கு, எடுத்துக்கொண்டு வரேன். டுவெண்ட்டி பென்ஸ் எல்லாத்தையும் போட்டு விடுங்க.
சாப்பிட்டு வரணும், கடையை பார்த்துக்கொள்ளுங்க ரெண்டு பேருமா.
நாங்க தானே முதலாளி, நல்லா பாத்துக்கிறோம் முதலாளி, நீங்க போய் சாப்பிட்டு வாங்க. ஆ ஐயோ எல்லா சாண்ட்விச்சும் நாளையோட போகுது. கடவுளே, நான் மட்டும் பாக்காட்டி முதலாளிகிட்ட பேச்சு தான் வாங்கியிருக்கோம்.
நீங்களா யாருடா?
அக்கா, ஒரு மாதிரி எல்லாம் வித்து முடிச்சாச்சு.
வித்துட்டீங்களா? சும்மா என்ன அவுட் ஆஃப் டேட் ஆக போகும் முதலே எல்லாத்தையும் டுவெண்ட்டி பிக்கு போட்டு தள்ளி விட்டுட்டேன். இதுலயும் முதலாளி லாபம் பாக்குது. இவருக்கு சும்மா லாபம் தான். ம்
A few moments later.
இங்க கிழமையில இருந்து ஒரே குழம்பு போய்கிட்டு இருக்கு. நாலு நாளாச்சு, என்றைக்கு முடிக்க போற ஆள தெரியல.
முதலாளி, எனக்கு இன்னைக்கு பெஸ்ட் எம்ப்ளாயி அவார்ட் கொடுக்கணும் நீங்கள்.
பெஸ்ட் எம்ப்ளாயி பயங்கரமா சேல்ஸ் ஏதோ பண்ணி முடிச்சிட்டீங்க போல நடக்குதா?
டொட்டடாய் சாப்பிட்டு வர கேப்ல எல்லாத்தையும் வித்து தள்ளிட்டேன். அங்க வேற சாமான் எல்லாம் எடுக்க போறவங்க முதலாளி, நான் தான் இங்க கிடக்கு கிடக்குன்னு கூப்பிட்டு எல்லாத்தையும் வித்து போட்டேன். முதலாளி, வேற எதுவும் இருந்தா கொண்டு தாங்கோ, இப்படி என்றது எல்லாத்தையும் வித்து தரேன் நான் பாருங்க.
முதலாளி அதை விட ஒன்று தெரியுமா, இந்த சாண்ட்விச் நாளைக்கு போகுது. நீங்க ரெண்டு பேரும் கவனிக்கல, நான் தான் கவனிச்சு அதையும் கொண்டு வந்து போட்டு டுவெண்ட்டி பிக்கு அதையும் வித்துட்டேன். இது வந்து முதலாளி அடுத்த மாசம் போகுது. நீங்க என்ன ரெண்டு மாசத்துக்கு முதல் பார்க்க சொன்னீங்க, இதையும் போட்டோம் சும்மா இங்க பாஞ்சு கொண்டு போயிட்டு முதலாளி ஒன்றும் இல்லை.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா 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 வந்திருக்கீங்க.
அக்கா சாண்ட்விச் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து சேல் ரிட்டர்ன் அக்கா, அதை எதுக்கு அக்கா தூக்கி போடுறீங்க? மத்த அந்த பெட்டியில இருக்கிற அந்த பிஸ்கட், அந்த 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 பிஸ்கட் வந்து ஒபிஸ்காரன் சேல் ரிட்டர்ன் எடுக்கிறது, அது அடுத்த மாசம் போகுது அக்கா. அது விற்கிற சாமான் அக்கா. ஐயோ கடவுளே,
ஐயோ அதை மறந்துட்டேனே, அது ரிட்டர்ன் எடுக்கிறவனு என்ன வந்து ஐயோ.
போச்சு. அவுட் ஆஃப் டேட் சாமான்களையும் வித்து முதலாளி வீடு வாங்க போகுதுன்ற ரெண்டும் கதைச்சு தெரிஞ்சிருக்குங்க. ஆளுகளையும் மூஞ்சிகளையும்.
ஐயக்கா என் ஷிஃப்ட் முடியுது, சாமான் இருக்கிற பில்ல போடுங்க.
அக்கா, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன ஒருத்தன் வந்து நாலு பெட்டி சிகரெட் வாங்கிட்டு போறான். அதுலயே அறுபது ரூபா வந்துட்டு முதலாளி கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள உள்ள லாபம்.
சிகரெட்டும் இல்லை பத்து செம்ம லாபம், ஒன்று வித்தாலே பயங்கர நல்ல விலையில இப்ப போகுது எகிரி கொண்டு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அக்கா, டுவெண்ட்டி ஒன் வந்திருக்கு.
டுவெண்ட்டி ஒன் வந்துட்டா காட்டாவுலே. இப்படியே வாரத்துல மூணு நாள் நான் வந்து போய்க்கல வாங்க வாங்க இஞ்சையே உழைச்சி இஞ்சையே விரட்டியே கொடுத்துட்டு போறேன். இதுல வேற இவர் சம்பாதிக்கிறேன்.
அக்கா, நான் முதல்ல அந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்ல வேலை செஞ்சேன். அங்க அந்த வேலை செய்யற ஸ்டாஃபுக்கெல்லாம் டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்கு. இப்போ நீங்க இருபத்தோரு ரூபா கிட்ட வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு ரூபா வருமே உங்களுக்கு லாபம்.
பத்து வீதம் டிஸ்கவுண்டா? கடவுளே, இவ்வளவு நாளா நான் நூறு பவுனுக்கெல்லாம் வாங்கியிருக்கிறேனே, அப்ப இதுலயும் முதலாளி உள்ள லாபம் அடிச்சிருக்கு. நானும் இங்கே ஸ்டாஃப் தானே, அப்ப எனக்கும் ஸ்டாஃப் டிஸ்கவுண்ட் தரத்தானே வேணும்.
போங்கக்கா, நிக்கிறாரு, போய் கேளுங்கக்கா, போங்க.
யார் சாமி இவன்?
முதலாளி இங்கே எல்லா இடமும் வேலை செய்யற இடத்துல ஸ்டாஃபுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்களாம்.
எங்கிருந்து வந்திருக்கான்?
எனக்கு தெரியாம போச்சு, நான் ஊர்ல இருந்து வந்ததுல புதுசு தெரியல. இவ்வளவு நாளா நீங்க தராம விட்டுட்டீங்க. இஞ்சி இன்றைக்கு டூ டுவெண்ட்டி ஒன் பவுனுக்கு வாங்கியிருக்கேன், டூ பவுன் வரும். டிஸ்கவுண்ட் தருவீங்களா இன்றைக்கு?
நீங்கள் வேணா ஒன்று செய்யுங்கக்கா, இந்த கடையை எடுத்து நீங்கள் ரன் பண்ணுங்கக்கா. எனக்கு ஒன்று பத்து வீத டிஸ்கவுண்ட் கொடுத்து ஒரு கடையில் ஒரு ஓரமாக என்னையும் ஒரு ஸ்டாஃபாக வச்சுக்கொள்வாங்க. இருக்கிற விசரில் இருக்கிற கடையில் இருக்கிற எல்லா சாமானையும் கொண்டு இருபது சதத்துக்கு போட்டு விட்டுட்டு சாண்ட்விச் காரண்டையும் போட்டு விட்டு பத்தாயிரத்துக்கு ஒபீஸ்காரனையும் தூக்கி போட்டு விட்டு கடையில் விற்கிற சாமான்கள் எல்லாத்தையும் டுவெண்ட்டி பென்ஸுக்கு போட்டு விட்டுட்டு வந்து ஸ்டாஃப் டிஸ்கவுண்ட் பத்து வீதம் எல்லாம் உங்களை வேலையை விட்டு தூக்காதே பெரிய விஷயம் அக்கா. போங்க. இந்த மக்களோட மனநிலையை பார்த்தீங்களா? ஒருத்தன் என்னடான்னா டெய்லி என்கிட்ட one P one P keep the change வாங்கியே வீடு கட்டிடுவான்னு நினைக்கிறான். இன்னொருத்தன் என்னடா நாலு சிகரெட்டை வாங்கிட்டு போனோன்னா அறுபது பவுன் அப்படியே என் பாக்கெட்டுக்கு வந்துடுதுன்னு நினைக்கிறான். முப்பது பவுனுக்கு ஸ்க்ராட்ச் கார்டு விளாண்டா நீ பெரிய பணக்காரன் ஆயிடுவ சீக்கிரம்னு நினச்சிட்டு போகிறான். இப்படி ஈவன் இந்த அவுட் ஆஃப் டேட்டு விற்று கூட நீ கொள்ள லாபம் சம்பாதிக்கிறேன்னு நினைக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் நான் என்னன்னு விளங்க வைக்கிறது? இதுகளுக்கு விளங்குதா இல்லாட்டி விளங்கி விளங்காம கதைக்குதுகளான்னு தெரியுது இல்லையே. உங்களுக்காச்சும் ஏதாவது விளங்குதா மக்களே?